ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து கொள்ளு வச்சு குழம்பு பண்ண போகிறோம். காரக்குழம்பு தான். ஆக்சுவலாக குருமா பண்ணலான்னு இருந்தேன். சரி காரக்குழம்பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு வந்து நல்லா ஊற வச்சு நைட்டு ஊற வச்சிட்டாங்க. நைட்டு ஊற வச்சு காலையில் குக்கரில் வந்து ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சுட்டேன். என்னோடய குக்கரில் 3 விசில் வந்தாலே போதும், நல்லா வெந்துடும். அதை வந்து ஒரு தண்ணியை வந்து தனியாக எடுத்து நம்ம சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாம். இல்லைன்னா வந்து தனியாக அந்த குழம்புக்காகவும் அந்த தண்ணியை வந்து வேக வச்ச தண்ணி மொத்த சத்து இதில் தாங்க இருக்கும். இதுக்குள்ளே கீழே ஊற்ற வேண்டாம், அப்படியே குடிக்கிறதுனால குடிக்கலாம். நம்ம இது வந்து குழம்பு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். ஃபுல்லாக மசிக்கலை, சும்மா ஒரு சுற்று அரைச்சி வச்சுருக்கேன். கொள்ளு தான் அது. இப்போது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, தக்காளி 2, அப்புறம் வந்து பூண்டு ஒரு 5 பல், அப்புறம் கொஞ்சோண்டு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள். இப்போ தாளிக்க வந்து கடுகு, ஜீரகம், கடுகு. நீங்கள் காரக்குழம்பு புளியை வச்சு காரக்குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. எல்லாத்துக்குமே வந்து கடலெண்ணெய், அப்புறம் இந்த சன்ஃப்ளவர் ரிஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் எல்லா ஆயிலும் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு டைம் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு டைம் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணுற கோல்டு வின்னர் அந்த மாதிரி இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லிட்டர் கடலெண்ணெய் வாங்கினீங்கன்னா ஒரு டைம் யூஸ் பண்ணிவிடுங்க. அது ஃபுல்லாக காலியானதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது கோல்டு வின்னர் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கடலெண்ணெய், அதாவது நான் எப்படி யூஸ் பண்ணுவேன், நான்வெஜ்ஜுக்கெல்லாம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். மற்ற இதுவெல்லாம் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். இந்த கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர்லாம் நான் வாங்குறது இல்லை கடையில். இது வந்து செக்கில் நம்ம கிராமத்துலேயே எல்லாம் மாமா நல்லா வச்சுருக்காரு வேர்க்கடலை. அங்கேருந்து நாமளே போய் செக்கில் ஆட்டி எடுத்துன்னு வந்துட வேண்டியது தான். கடுகு பொரியுது. இப்போ வந்து கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை நல்லா வதங்கணுங்க. இப்போ லைட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே கொள்ளு வந்து நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இப்போ நம்ம வந்து அரை உப்பு சேர்த்தா போதும். இந்த மசாலாக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்தா போதும், புளி தண்ணிக்கும் இந்த மசாலாக்கும். இப்போ பாருங்க, இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்பெஷலாக எதுவும் பண்ணலை, வீட்டில் இருக்கிற பொருளே தான். வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், அவ்வளோதான். அப்புறம் வந்து ரசத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா மிளகு சீரக பொடி, அதை நான் எப்போவுமே தனியாக ரெடியாக வச்சுருப்பேன். வெறும் மிளகு சீரகம் மட்டும் வறுத்து வச்சுருப்பேன். லேசாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அப்போ தான் வந்து வண்டு வைக்காது. இப்போ வந்து இந்த டைமுக்கு இந்த பாருங்கள், கொள்ளு வேக வச்ச தண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம அரைச்சி வச்ச கொள்ளு அதையும் சேர்த்துக்கலாம். முழுசாக மசிக்கல, ஒன்றும் பாதியமாக தான் மசிச்சு வச்சுருக்கேன். குழம்பு வந்து கட்டியாக தான் இருக்கும், ஆனால் வந்து சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குருமா மாதிரி இருக்கும். இது வந்து குருமா எப்படின்னா புளி கரைச்சி ஊற்றாமல் இருந்தீங்கன்னா குருமா தான் அது. நீங்கள் வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுன்னா, திக்காயிடுச்சுன்னா இப்போ இதுதான் குருமா. இதுக்கு நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றுறதுனால அது வந்து கொஞ்சம் காரக்குழம்பு, அது கொஞ்சம் ரைஸுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த டைமில் நீங்கள் வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, தோசை இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க. புளி தண்ணி வந்து முதல்ல ஊற்றக்கூடாது. எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம போடுறோம் பார்த்தீங்களா மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கொதிச்சாலே அந்த வாசனை போயிடும். நல்லா கொதிக்கட்டும். ஃபயர் வந்து மினிமம் இதில் வச்சுருக்கேன், அதாவது ரொம்ப லோவில் வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொள்ளு வந்து உடம்புக்கு நல்லது. சிலர் சுண்டலாக கொடுத்தா சாப்பிடவும் மாட்டாங்க, சிலர் சாப்பிடுவாங்க, சிலர் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி குருமா, அப்புறம் துவையல், இந்த மாதிரி குழம்பு, இந்த மாதிரிலாம் வச்சுட்டோம்னா அவங்களாம் சாப்பிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொள்ளு வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வச்சு ரசம் வைக்கலாம். சாதாரணமாக ரசம் எப்படி வைக்கிறோமோ அதே தான், அதுக்கு பதிலாக இந்த தண்ணியை சேர்த்து ரசம் வைக்கிறோம், அவ்வளோதான். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும்.
அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. உப்பு காரம் எல்லாமே திட்டமாக இருக்குது. புளியும் நல்லா இருக்குது. எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி.